ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேடான அப்டேட் தான். ஏமாமா?
ஆமாம், எப்போ பார்த்தாலும் சேடான அப்டேட்டு சேடான அப்டேட்டாக மட்டும் இருக்குன்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. யாருன்னா ஏன்னா என்ன பண்ணுறது, நமக்குன்னா இப்படி வந்து எல்லாமே அமையுது.
ஆமாம், என்ன நம்ம நேரம் போல அப்படி.
தம்பிக்கு உரம் விழுந்துருச்சுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அடுத்த டூ டேஸ்லேயே வந்து தம்பிக்கு வந்து என்னாச்சு சொல்லு,
அடுத்த நாளே தான் மாமா உரம் உளுந்து, அடுத்த அவன் உரம் உளுந்த அன்னைக்கு பயங்கரமா அழுதுகிட்டே இருந்தான். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு முத்து முத்தா அப்படியே கொப்பள கொப்பளமா கை காலெல்லாம் வந்துருச்சு. நான் நினச்சேன் அம்மா போட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போயிட்டு, என்னடா சின்ன குழந்தைங்களா இருக்காங்க அம்மா போட்டுருச்சான்ட்டு. ஆனா அம்மா அது வந்து இல்லை. ஏமாமா?
அம்மா கிடையாது, அது வந்து
ம் அது அம்மா இல்லைங்களா, அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து இப்ப நிறையா குழந்தைங்களுக்கு அது வந்து பரவிட்டு இருக்கு. ஆஹ் குழந்தைங்களுக்கு மட்டும்தான், பெரியவங்களுக்குலாம் அது வந்து அஃபெக்ட் ஆகலை எதுவுமே, குழந்தைங்களுக்கு மட்டும்தான். அப்படியே பார்த்தீங்கன்னா சூடு பட்டா எப்படி தண்ணி குப்பளமா எழுந்திக்குள்ள முத்து முத்தா, ஆஹ் இந்த முட்டி, கால் முட்டிங்க, விரலுங்க, அந்த சைடில் இந்த இடத்துலதான் அது வந்து வருது.
குளமாகி வெடிச்சு வெடிச்சு புண்ணாயிடுச்சு.
அதை நீங்க பயந்துக்காதீங்க, அது வந்து ஒரு வைரஸா. ஹாஸ்பிட்டல் தம்பியை எப்போ கூட்டிகிட்டு போனீங்க?
தம்பிக்கு கால் கொப்பளம் போட்ட உடனே ஹாஸ்பிட்டல் அடுத்த நாள் அன்னைக்கே கூட்டிகிட்டு போயிட்டோம்.
நீ கூட்டிகிட்டு போனப்ப பார்த்தீங்கன்னா அங்கே டாக்டர் தான் சொன்னாங்க. நானே அம்மா போட்டுச்சுன்னு ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். அங்கே போய் எங்கள் டாக்டர் பார்த்துட்டு இது வந்து அம்மா கிடையாது எதுவும், இது வந்து ஒரு வைரஸு, இப்போ அதிகமாக நிறைய குழந்தைங்களுக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்னாங்க.
இந்தமாரி நிறையா குழந்தைகளுக்கு இப்படி வருது, நீங்கள் பயப்பட வேணாம், வைரஸு கிருமி.
வைரஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
டேய் ஆதி,
இது ஒரு வைரஸ், வைரஸ் கிருமி தான் அப்படின்னாங்க.
ஆதவனுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு, அவனுக்கு தான் உரம் விழுந்துச்சு. ஆதவனுக்கு தான் ஃபஸ்ட்டு காலில் ஒரு ரெண்டு டாட் மாரி வந்துச்சு. அப்புறமேட்டுக்கு பார்த்தா தான் கால் ரெண்டு முட்டிலையுமே நிறையா வந்துருச்சு. அவனுக்கு மட்டும் இல்லாமல் ஆத ஆதிக்கும் வந்துருச்சு.
இவனுக்கு வந்துச்சு. அப்புறம் அடுத்த நாளே வந்து இவனுக்கும் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அவன் முட்டியை காட்டாங்க பாருங்க, அவன் முட்டியை பாருங்க.
இது வந்து இப்போ கொஞ்சமா சரியாயிருக்கு. இதெல்லாம் முத்து முத்தா அப்படியே வெடிச்சு கொப்பளமாயி வெடிச்சதுக்கு அப்புறம் இப்பதான் வந்து சரியா இருக்கு. ஆயில்மெண்ட்டு அந்த மாதிரி நிறைய கொடுத்தாங்க. டானிக்கு ஆயில்மெண்ட் அப்படிங்க நிறைய கொடுத்துருந்தாங்க.
இப்போ தான் ஏதோ அதான் மூணு நேரமும் மூணு நேரமும் வந்து தம்பியை குளிக்க வச்சு ஆயில்மெண்ட்டு போட்டு.
காலையில இப்ப எத்தனை மணின்னு பாத்தீங்கன்னா மணி எட்டு மணி கூட ஆகல.
ஆமாம்,
அதுக்குள்ள சீக்கிரமா ரெண்டு பத்தி எழுந்திரிச்சு குளிக்க வச்சுட்டு இப்போ வந்து மருந்து போட்டு எல்லாமே பண்ணியாச்சு. சாருங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு ரெடியா இருக்காங்க.
ஆதவனுக்கு ஆதவனுக்கு மட்டும் வர்றது இல்லாமல் ஆதிக்கும் வந்துருச்சு. அடுத்த நாளே ஆதிக்கும் காலில் வந்து இங்கே பாருங்க, கால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தான் இங்கே வந்துச்சு.
அதிகமா எங்க இங்க இருக்கு,
இங்கே தெரியுதுங்களா? இது மைய இதான் இங்கே இருக்குது.
இங்க இங்க பாரு,
இரு இரு, உள்ளங்கள்ல வந்துருக்குதா? இங்கே
இதோ இங்க சுண்டு வரல இல்லை, இது போல இருக்கு.
இங்கே பாருங்கதா, கால்லாம் வந்துருச்சு.
இங்கேயும் இருக்கு மாமா. தான் அந்த கால்
கால் முட்டி, இந்த முட்டி தான் பாருங்க.
இங்க இந்த முட்டி, இந்த கை முட்டி, இந்த இடத்துல தான் வந்து அது அதிகமா வருது.
ஸோ ரெண்டு நாளைக்கு வந்து இருக்கலன்னா இந்த பிரச்சனை என்னன்னா அடுத்தது அடுத்தது ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்குது.
என்னன்னு தெரியல, நம்ம நிலைமையோ அப்படின்னு என்னன்னு தெரியல.
அப்புறம் சரியாயிடும். ம், ஏன்னா எப்படி வலி தாங்குவானே தெரியல.
எங்களை மட்டும்தான் கடவுள் சோதிக்கிறார்.
வந்து இப்போ கூட கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஸ்டார்டிங்லாம் அப்படியே சூடுபட்டு கொப்பளம் வெடிக்கிற மாதிரி வெடிக்கும், அப்படி இருந்துச்சு.
ரொம்ப இதா இருந்துச்சு. அது நமக்கே அந்த கொப்பளம் வந்து வந்தாலே பயங்கரமா வலிக்கும். இவனுங்களால சுத்தமா தாங்கிக்க முடியாது. எப்படி தாங்குறானுங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எப்படின்னு இப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு பார்க்கும்போது. அப்பெல்லாம் எனக்கு அழுகையா வந்துருச்சு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு அந்த மருந்து ரெண்டு நாளா போட்டிருப்போம் ஏமாமா, ரெண்டு நாள்.
இது என்ன மருந்து தெரியலையா? மருந்து
சில குட்டீஸ் என்ன மருந்து கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு ஃபுல்லாக லோஷன் மாதிரி போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த மருந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த டானிக் வந்து கொடுத்துருந்தாங்க. டானிக்கு ப்ளஸ் அந்த லோஷன் ரெண்டுமே வந்து
ஆதிமா ஆதி வந்து நாங்கள் தடுத்துட்டோம். அதனால தா ஆதி வந்து அளந்துட்டு இருக்கிறாங்க. விட்டா வந்து சிறகடிப்பான் அவன். அதனால தான் அவ்வளோதான். இதுக்கு மேலே இருக்க மாட்டான்.
சில குட்டீஸ் எதுக்காக இந்த விளாக்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து தமிழுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு ரீசனு.
அவனுக்கு பாட்டா விட்டா வீட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருப்பானுங்க.
அதுக்கப்புறம் வந்து உங்க குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய பரவிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்கல்ல, இந்த மாதிரி ஒரு பார்த்தீங்க ஒரு லைட்டா ஒரு ஒன்னே ஒண்ணு வந்தா கூட நீங்க எமர்ஜென்சியா நீங்க டாக்டர் போயிருங்க.
ஹாஸ்பிட்டல் போயிருங்க. இல்லைன்னா காலெல்லாம் நிறைய கொப்பளம் வந்துடும்.
அது வந்து பரவுது. ஒரு நாள் காலையில வந்ததுக்குள்ள அப்புறம் ஈவினிங்குள்ள நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு உடம்புல. அதனால வந்து நீங்க கேர்ஃபுல்லா ஒண்ணு வந்தாலே நீங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணிருங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு அதுக்காக தான் இந்த வீடியோவை எடுத்திருக்கோம். நம்ம குழந்தைங்களுக்கு பரவாத மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு பரவக்கூடாது. ஸோ அது வந்து கேர்ஃபுல்லாக இருங்க, சேஃப்டியாக இருங்க.
ஓகே செல்லக்குட்டீஸ்,
இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.
அடுத்த விளாக்ல ஏதாவது ஒரு ஹாப்பியான ஒரு விளாக் போடுவோம்.
ஆதித்யா அங்க பாரு மாமா, அவனை அங்க பாரு.
யாருன்னு இதே மாதிரி சேடான விளாகவே போட்டுட்ருக்கோம்.
ஒரு ஹாப்பியான விளாக் வாரத்துக்காக ட்ரை பண்றோம்.
டாடா பாய்.
பாய்.